வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 4 ஏக்கர் 25 சென்ட் பார்க்க போறோம். 4 ஏக்கர் 25 சென்ட்ல நம்மளுக்கு 3 வீடும் இருக்கு. அதுவும் வாடகைக்கு விடுற அளவுக்கான ஒரு 3 வீடு இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடம் 4 ஏக்கர் 25 சென்ட்டுமே ஃபுல்லாவே சேல்ஸுக்கு இருக்கு. இந்த இடத்த பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த 4 ஏக்கர் 25 சென்ட் நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. நம்ம தென்காசி மாவட்டத்தில் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வீடுமே இருக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 குடும்பம் வாழலாம். அதாவது 3 வீடா இருக்கு. ஒரே காம்பவுண்ட்ல நம்மளுக்கு 3 வீடு இருக்கிறதுனால நீங்க வாடகைக்கும் விட முடியும். ஊர்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஊரும் இருக்கிறதுனால நீங்க ரெண்ட்டுக்கும் கொடுத்துக்க முடியும். இந்த இடத்துல ஃபுல்லாவே செம்மண்ணுங்கிறதுனால மரங்களும் சரி நல்லாவே காய்ச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவுல வேலையும் இருக்காது. இந்த இடத்த சுத்தி ஃபுல்லாவே வேலியும் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு தென்னை மரங்கள் வந்து 120 தென்னை மரங்களும், மாமரங்கள் ஒரு 50ம், நெல்லி மரங்கள் வந்து நம்மளுக்கு 60 மரங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம முருங்கை மரங்களும் கொய்யா மரங்களும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு தனி கிணறும் இருக்கு, 2 போர் இருக்கு, ஒரு Free EB சர்வீஸும் இருக்கு. ஸோ இந்த இடம் கரெக்டா நம்ம சொன்ன மாதிரியே 4 ஏக்கர் 25 சென்ட்டுமே சேல்ஸுக்கு தான். இந்த இடத்தோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா பிரைஸ் கோட் பண்றாங்க. அதாவது ஒரு சென்ட்டுக்கு 30,000 ரூபா கணக்கு வரும். இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டா இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ அதனால நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. நம்ம சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். So thank you, thank you all, bye.